Carry with love Trust திருமதி அமல்தா தாமஸ் நினைவு படைப்பாளிகள் 2025 பெருமையுடன் வழங்கும் வண்ணத்துப்பூச்சிகள் குடும்பத்தின் 5ஆம் ஆண்டு முப்பெரும்விழா சார்பாக அருள்சகாயம் மாமாவை அறிமுகம் செய்து சிற்றுரை வழங்குவதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
பாடம் படிக்கலாமா? ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாமா?
கூட்டத்தோடு நாம் இருந்தாலும் தனியா தெரியணும்.
நல்ல செயல்களாலே
நாலு பேரு நம்ம புகழணும்.
பாட்டு பாடலாமா? பாடம் படிக்கலாமா? ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாமா? ஆணு பொண்ணு பார்க்க வேண்டாம், குழந்தை வடிவிலே. அங்க இங்க தொட்டு பேச அனுமதி இல்லே. ஆணு பொண்ணு பார்க்க வேண்டாம், குழந்தை வடிவிலே. அங்க இங்க தொட்டு பேச அனுமதி இல்லே. பாட்டு பாடலாமா? பாடம் படிக்கலாமா? ஆட்டம் போடலாமா? அமைதியா இருக்கலாமா?
நன்றி. இந்த வாய்ப்புக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்றைய தினத்தில் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெறுவ அழைத்தமைக்கு நன்றி. Thank you sir. நான் கண்ணை நகர்ல 2004ல இருந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன். அப்போ 2 அடுக்கு மாத்திரம்தான் இருந்தது. அந்த நேரத்திலேயே கிட்டத்தட்ட 70 மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி மகளிர் மன்றங்களை அமைத்து இங்கே ஆல்ரெடி வந்து இருக்கின்ற குடும்பங்களை பராமரிப்பதற்கும் மற்றும் வரப்போகின்ற குடும்பங்களை பராமரிப்பதற்கும் பல சமுதாய வளர்ச்சி பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது அன்பார்ந்த நண்பர்களே, சுய தூண்டல், சுய தூண்டல், சக தூண்டல். Please remember these words. சுய தூண்டல், சக தூண்டல், அக்கம் பக்க தூண்டல், சமுதாய தூண்டல். இந்த நான்கு தூண்டல்களுமே இருந்தால்தான் நாம் நிலையான வளர்ச்சி அடைகின்ற சமுதாயத்தை பார்க்கலாம். இந்த நான்கு தூண்டல்களுக்கும் இப்ப இங்க என்ன நடக்குதுன்னா, சுய தூண்டலை ஊக்குவிக்கும் பல நிகழ்வுகள் நடந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல சக தூண்டல், இப்ப எல்லாருமே இங்க ஒன்னா உட்கார்ந்து ஒரு சில சுய மனிதனாக வளர்கின்ற பருவத்தில் இந்த நேரத்தில் எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் சக தூண்டல். அப்புறம் அக்கம் பக்க தூண்டல். இந்த மூன்றாவது வட்டம், நான்கு வட்டங்களில் மூன்றாவது வட்டம் அக்கம் பக்க தூண்டல்களில் அதையுமே இந்த சிறார் பாராளுமன்றம் என்ற யுத்தியின் மூலமாக ஆல்ரெடி கண்ணை நல்லா ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அக்கம் பக்க குழந்தை பாராளுமன்றம். அந்த அக்கம் பக்க குழந்தை பாராளுமன்றத்துல சுய சிந்தனை உள்ளவர்கள், சகமாக யோசிக்கும் குழந்தைகள் உட்கார்ந்து அக்கம் பக்கமாக யோசிப்பார்கள். அப்புறம் இந்த மூணுமே இருக்கிற சமுதாயத்துல சுயம், சகம், அக்கம் பக்கம் மூணு இருக்கிற சமுதாயத்துல நம்ம என்ன பார்ப்போம்? நியாயமான சமுதாயத்தை நாம் பார்க்க முடியும். எங்களுடைய இந்த சமுதாய சேவை பணி இருக்கு, சமுதாய வளர்ச்சி பணி இருக்கு, சமுதாய கட்டமைப்பு பணி இருக்கு. மூன்று பணிகள். இந்த மூன்று பணிகளுமே செய்யறவங்க தான் சமுதாய விஞ்ஞானி. நமது குழந்தைகள் சமுதாய விஞ்ஞானியாக மாறிக்கொண்டிருக்கின்றார். எஸ், அதுக்கு அடையாளம் என்ன? அக்கம் பக்க குழந்தை பாராளுமன்றம் போட்டுட்டு இருக்காங்க. ஒரு அக்கம் பக்க குழந்தை பாராளுமன்றம் ஆல்ரெடி அந்த பொம்மலாட்டம் போட்ட அக்கம் பக்க குழந்தை பாராளுமன்றத்துல அவங்க பகுதியில ஒரு போர்டே வச்சிருக்காங்க. இந்த போதை, அப்புறம் இந்த குடி போதை மற்றும் தவிர்ப்பதற்கு அவங்க இந்த பசங்க இருக்காங்களா? சோ அவங்க அந்த பகுதியில ஒரு 30 குடும்பங்களுடைய பகுதி, ஒரு பகுதி ஒரு அக்கம் பக்கம் சொல்றோம். அந்த அக்கம் பக்கத்துல இருக்கிற குடும்பங்களுடைய குழந்தைகள் அக்கம் பக்க பாராளுமன்றமாக உருவெடுத்து இரண்டரை வருடமாக வாரந்தோறும் உட்கார்ந்து அக்கம் பக்கத்துல போதையை தடுத்திருக்காங்க. ஒரு போர்டே வச்சிருக்காங்க. அப்புறம் அந்த பசங்களுக்கு ஒரு 5-6 சென்டென்ஸ் இருக்கு. எவ்ரி டைம் ஒவ்வொரு கூட்டத்திலையும் அவங்க ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
சோ இப்படியாக அந்த 30 குடும்பம் அந்த ஒரு அக்கம் பக்கத்தை போதை இல்லாத அக்கம் பக்கமாக மாத்தி இருக்காங்க 2.5 வருஷத்துல. அவங்களே அவங்க இனிமே அவங்க யூத்தா வரும்பொழுது அது உள்ளே போக மாட்டாங்க. அங்க இருக்கிற யூத் இளைஞர்களும் மற்றும் குடும்ப நபர்களும் இந்த பசங்க வந்து சத்தம் போட்டுட்டு இருக்காங்க, ஒன்னா உட்கார்ந்து பசங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதனால அவங்க மனஸ்தாபப்பட்டு நிறைய பேர் தெரிஞ்சிருக்காங்க அந்த அக்கம் பக்கத்துல. இதே போல கண்ணகி நகர்ல 22,000 குடும்பங்கள் இருக்கு. என்னுடைய ஒரே கனவு 1500 குழந்தை பாராளுமன்றங்களை போடணும். கிட்டத்தட்ட 12,000 குழந்தைகளை 4வது வகுப்புல இருந்து 9வது படிக்கிற பசங்க மட்டும், 10வது 11வது 12வது படிப்பாங்க. அவங்க சுய சிந்தனை மட்டும்தான் அவங்களை வந்து காப்பாற்றும். சக சிந்தனை மற்றும் அக்கம் பக்க சிந்தனை அவங்கள கொண்டு வர முடியாது, டைம் ஆயிடுச்சு. அப்ப குழந்தைகள் மூலமாக சுய சிந்தனை, சகமாக குழுவாக யோசிக்கும் சிந்தனை, அப்புறம் அக்கம் பக்கமாக அக்கம் பக்க குடும்பங்களில் வாழும் குழந்தைகள் ஒன்னா உட்கார்ந்து சகம் அக்கம் பக்கமாக யோசிக்கிறது. இந்த மூணு இருந்தாதான் அந்த அக்கம் பக்கத்தை ஒரு நியாயபூர்ண அப்படின்னு சொல்லுவோம், நியாயமான சமுதாயத்தை, பிளவற்ற சமுதாயத்தை உருவாக்கி கொண்டு இருக்கின்றோம். சோ இப்படியாக இதை நம்ம இங்க பேசிட்டு இருக்கோம். Thank you very much. இந்த இது சொல்றதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம குழந்தை பாராளுமன்றம் கத்துக்க வேண்டியது இருக்கு.
பாட்டு பாடலாமா, பாடம் படிக்கலாமா, ஆட்டம் போடலாமா, அமைதியா இருக்கலாமா?
நன்றி, thank you.